வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய சிந்தனை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து கடவுளால் கவனிக்கப்படும்படி இருங்கள். இந்த சிந்தனை பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு புதிய கோணத்துல சிந்திக்க வைக்குது. வெறும் 7 நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நம்மளால பார்க்க முடியும்னு ஓஷோ சொல்லிட்டாங்க. ஓஷோ என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பது முற்றிலும் புராதன கற்பனை வழி. நம்மளுக்கெல்லாம் காலங்காலமா என்ன சொல்லப்படுதுங்க? கடவுள் உங்களை கவனிச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. ஆனா ஓஷோ எப்படி சொல்லிட்டாருங்க? கடவுளால் கவனிக்கப்படும்படி நீங்கள் இருங்கள் சொல்லிட்டாரு. நீங்க கடவுளால் கவனிக்கப்படும்படி இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாற்றமடையும். ஒரு முறை இந்த யோசனை ஆழமாக உங்களுடைய மனசுல பதிஞ்சிருச்சு அப்படின்னா, அதாவது கடவுள் உங்களை கவனிக்கிறார் என்ற யோசனை உங்களுக்குள் ஆழ பதிந்து விட்டால் சின்ன சின்ன மாறுதல்கள் நடக்க துவங்கும்பா. பிறகு சில விஷயங்களை உங்களால் செய்யவே முடியாது. கடவுள் கவனித்துக் கொண்டிருக்கிறார் எனும்போது அவற்றை செய்வது மடத்தனமாக தோன்றும். கடவுள் கவனித்துக் கொண்டிருக்கும் போது அவற்றை செய்வது முட்டாள்தனமாக இருக்கும். மேலும் கடவுள் கவனித்துக் கொண்டிருப்பதால் இதுவரை செய்யாத சில விஷயங்களை செய்வது மிகவும் எளிதாக இருக்கும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நம் ஒவ்வொருவருக்குமே நமக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதுல நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. அதுல நம் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான நம்பிக்கைகள் இருக்கு. சிலருக்கு குரு இருக்கலாம், சிலருக்கு தன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் மேல நம்பிக்கை இருக்கலாம், சிலருக்கு அவர்களுக்கு பிடித்த பெரியோர்கள் யாராவது இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் மரியாதை வைத்திருக்கக்கூடிய, நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களை ஒரு நிமிஷம் கூட உங்களை விட்டு பிரியாம அப்படியே கூடயே இருந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குங்க? நம்ம நாள்தோறும் உடற்பயிற்சி பண்ணணும்னு நினைப்போம், தியானம் பண்ணணும்னு நினைப்போம். அது சரியா பண்றோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இது எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுத்த நாம் பயபக்தியோடு இருக்கக்கூடிய அந்த கடவுளின் முன்னிலையில நம்ம இருக்கும் பொழுது நம்ம செய்வோமா செய்ய மாட்டோமா? அதுதான் இங்க ஓசோ சொல்லிட்டாங்க, உன்னுடைய செயல்கள் சரிவர இருக்கும். பொருந்தாத செயல்கள், அதாவது நம்மள பலர் பாத்தீங்கன்னா பொதுவெளியில இயற்கைக்கு முரணாக எவ்வளவு வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறோங்க. இதுவே ஒரு இறைசக்தி நம்மளோட கூட துணையா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்வோமா? ப்ராப்பரா செய்வோம் இல்லைங்களா? அதுதாங்க இங்க ஓஷோ நம்மளுக்கு புரிய வைக்கிறாரு.
ஓஷோ சொல்றாங்க பாருங்க, இது உங்கள் இருத்தலில் ஒரு புதிய சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு யுக்தி, அவ்வளவுதான்ப்பா. 7 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன மாறுதல் ஏற்பட துவங்கி இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் வேறு மாதிரி நடப்பீர்கள், அதிக நேர்த்தியோடு, அதிக கம்பீரத்தோடு. காரணம், கடவுள் உங்களை கவனிக்கிறார். நீங்கள் தனியாக இல்லை, ஒரு தெய்வீக தன்மை உங்களை தொடர்கிறது. சிந்தித்து பாருங்கள். நீங்க தெருவுல நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, வேற யாருமே இல்லை, அது ஒரு அதிகாலை நேரம், நீங்க தனியாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு விதமாக நடந்து போயிட்டு இருக்கிறீங்க. திடீரென்று எதிர்முனையிலிருந்து ஒருத்தர் வர்றாரு. உடனடியாக உங்களிடம் ஒரு மாறுதல் ஏற்படும் இல்லைங்களா? யாரோ உங்களை கவனிக்கும் போது நீங்கள் அதிக எச்சரிக்கையோடு கவனமாக இருக்கிறீர்கள். யாரோ உங்களை கவனிக்கும் போது நீங்கள் சோம்பலாக பிரஞ்சையற்று இருக்க முடியாதுப்பாங்கிறாங்க. கடவுள் கவனிக்கிறார் என்பது உங்கள் இருத்தலில் ஒரு பகுதியாகிறது. ஒரு பெரிய விழிப்பு உங்களுக்குள் எழுவதை உணர்வீர்கள். அதனால் அது பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனமாக அமர்ந்தபடி, கண்களை மூடியபடி ஒரு தெய்வீகம் உங்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் கவனிப்பதாக உணர்ந்து பாருங்க. ஒரு புதிய விழிப்புணர்வு உங்களுக்குள் எழுந்து ஒரு கலங்கரை விளக்கமாக அமைவதை பார்க்க முடியும். சாப்பிட்டாலும் சரி, நடந்தாலும் சரி, கவனமாக இருந்து பாருங்க. நீங்கள் முட்டாள்தனமாக பேசவில்லை என்பதை காண்பீர்கள். உங்கள் பேச்சு கூட அர்த்தமுள்ளதாக, முக்கியத்துவம் வாய்ந்ததாக, அதிக கவித்துவம் வாய்ந்ததாக இருப்பதை உங்களால பார்க்க முடியும் பாங்கிறாங்க. பிறகு இதுவரைக்கும் உங்ககிட்ட இல்லாத ஒரு இசை இருக்கும். நீங்க அதிக அன்பான மனிதராக மாறி இருப்பீங்க. பிறகு நீங்கள் அந்த நேசம் ஒரு பிரார்த்தனைக்குரியதாக இருப்பதை காண்பீர்கள். காரணம், கடவுள் உங்களை கவனிக்கிறார். பிறகு எல்லாமே சமர்ப்பணமாகத்தானே இருக்கும். அதனுடைய தரம் பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மையாக இருக்கும் பாங்கிறாருங்க. அன்பானவர்களே, கடவுள் உங்களை கவனிக்கிறார் என்ற இந்த யுக்தி வெறும் வெளிப்புற நடத்தை மாற்றத்திற்கானது மட்டும் கிடையாதுங்க. இது ஒரு ஆழமான உள்நிலை விழிப்புக்கு இட்டு செல்லக்கூடிய படிக்கட்டு தாங்க. நீங்கள் சோம்பலற்று எச்சரிக்கையாக கவனமாக இருக்க தொடங்கியதும் உங்கள் ஆற்றல் வீணடிக்கப்படுவது நின்று விடுகிறது. வீணாகக்கூடிய அந்த சக்தி சேமிக்கப்படுது. அந்த சேமிக்கப்பட்ட சக்தியை ஒரு மகா விழிப்பாக மாறிடுதுங்க. கிரேட் கான்சியஸ்னஸாக மாறி போகுதுங்க. நீங்கள் தனியாக இல்லை என்ற இந்த உணர்வு படிப்படியாக ஒரு சவாலாகவோ அல்லது அழுத்தமாகவோ இல்லாமல் உங்கள் இருப்பின் இயற்கையான அம்சமாகவே மாறிடுதுங்க. எல்லாமே ஒரு சமர்ப்பணமாக மாறும்போது உங்கள் வாழ்க்கை ஒரு உன்னதமான கவிதை போல, ஒரு அற்புதமான பிரார்த்தனை போல விரியுதுங்க.
நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, அது சாதாரண காரியங்களாக இருந்தா கூட தெய்வீகத்தினுடைய இருப்பால் அது புனிதப்படுதுங்க. இந்த நிலையை அடைந்த பிறகு கடவுள் உங்களை கவனிக்கிறார் என்ற யோசனை இனி உங்களுக்கு தேவையே கிடையாதுங்க. நீங்க வேறு ஒருவரை கவனித்து அவர்களை பார்த்து அவர்களுடைய நடத்தையை பார்த்து அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தேவையே அங்க வராதுங்க. ஏன்னா நீங்க ஒரு புதிய சூழலில் வாழத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் இப்போது உங்களை நீங்களே கவனிச்சுக்கிறீங்க. வெளிச்சம் உங்கள் மீது விழுந்ததும் அது நீங்கள் தான் என்று உணர்கிறீர்கள். அந்த தெய்வீக கண்காணிப்பு நீங்க தானேங்க. நீங்கள் கடவுளாக மாறல, ஆனா உங்களுடைய இருப்பு தெய்வீக தரத்தை அடைஞ்சிருச்சு. இதுதாங்க இந்த உத்தியினுடைய இறுதி இலக்கு. பார்வையாளரும் பார்வையும் ஒன்றாகிவிடும் ஒரு முழுமையான சமநிலை தாங்க இது. இதுக்கப்புறம் என்னங்க, இது உங்களுக்கு அற்புதமா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓஷோ ரொம்ப சிம்பிளா ரொம்ப எளிமையா சொல்லிட்டாருங்க. ஆனா இதற்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான விஷயம், இறை சக்தியும் நீயும் ஒண்ணுதான். இந்த பிரபஞ்ச சக்தியையும் நம்மையும் இந்த இடத்துல ஒன்றாக இணைச்சு விடுறாருங்க. நமக்கே தெரியாம நம்ம ஒரு தெய்வீக தன்மைக்குள்ளார போயிடுறோங்க. அன்பானவர்களே, இது பாத்தீங்கன்னா தியானத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நிம்மதி கிடைக்குதோ, ஒரு பர்ஃபெக்ஷன் கிடைக்குதோ, அது முழுமையா இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணும்போது கிடைக்குங்க. ஓஷோ நமக்கு தெரியாமலே நம்ம இறை சக்தியோடு இணைச்சு விடுறாருங்க, ரொம்ப எளிமையாக. ஓஷோ சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தோம் படிச்சோம் அப்படின்னா தெளிவா புரிய வரும். நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்றிணைச்சு அதை பார்க்கும்போது சூப்பரா புரிய வரும். அது மட்டும் இல்ல, அவர் சொன்ன கருத்துக்களை அப்படியே விட்டுட்டு நீங்க அடுத்த வேலையை பார்க்க போயிட்டீங்க அப்படின்னா உடனே மறந்து போயிருங்க. பிராக்டிக்கலா ஒரு விஷயத்த நீங்க யூஸ் பண்ணும் பொழுதுதான் அது உங்களுக்குள்ளார போய் சேரும். நீங்க இந்த அற்புதமான விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுக்குள்ளார எப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.